Aadi perukku. Aadi perukku என்பது ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளில் கொண்டாடப்படும் ஒரு தமிழர் திருவிழா. ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும் ஒரு பண்டிகை. உழவர்கள் இந்நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பார்கள். நெல், கரும்பு இவற்றை விதைத்தால்தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். வற்றா நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து உழவு வேலையை தொடங்குவார்கள். இதனையொட்டியே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் விளைந்தது. மக்கள் ஆற்றங்கரையில் கூடி ஆற்றுப்பெருக்கை கண்டுகளிப்பார்கள். புதுமண தம்பதிகள் கோயில்களுக்கு சென்று வழிபடவும் செய்வார்கள். வாழை இலையில் அகல்விளக்கு ஏற்றி வெற்றிலை, பாக்கு, பழம் படைத்து கற்பூர தீபம் காட்டி தடங்கள் இல்லாத விளைச்சலுக்கு நீருக்கு நன்றி செலுத்தி வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி ஆற்றில் விடுவார்கள். கலப்பு சாதங்கள் செய்து குடும்பத்துடன் குதூகலமாக உணவை சாப்பிடுவார்கள். பெண்கள் தாலி கயிறுகளை மாற்றிக்கொள்வார்கள். காவிரி போன்ற ஆறுகளுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதுடன் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் செய்வார்கள். Aadi perukku அன்று வெண்பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கல் தயார் செய்து படையல் செய்து இறையருள் பெறுவோம் நண்பர்களே.